எங்களுக்கு உங்களை மாதிரி நல்லவங்க 4 பேராவது வருவீங்க அப்படின்னு நம்பிக்கையோடு தான் உட்காரோம். இந்த மாதிரி சனியனுங்களும் வந்துடுது இடையில. உங்களுக்கு சாரியும் வேணாம் பூரியும் வேணாம், நீங்களாம் லைவ்ல வர வேணாம். அந்த மாதிரி சேனலாக பார்த்து போங்க தயவுசெய்து. நீங்களாம் எங்களை மாதிரி ஆளுங்க இந்த பக்கத்தில் தயவுசெய்து வராதிங்க. எங்களுக்கு அது வந்து டிஸ்கரேஜாக போயிடும் வரவே. இந்த மாதிரி யூடியூப்பில் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினச்சா உங்களை மாதிரி ஆளுங்க வரும்போது மனசை கெடுத்துக்கிட்டு போயிடுறீங்க. அந்த மாதிரி சேனல் எவ்வளோ இருக்குது, அந்த பக்கம் போக வேண்டியதானே. வசந்தி சத்தி என்ன ஆச்சு, என்ன பண்ணுறது? எல்லாம் பேட் கமெண்ட்ஸ் பயம்தான். எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. லாஸ்ட் ஃபுட்டேஜ் எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது. ஒரு ஃபேமிலியாக உட்காந்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யோசிச்சிருக்கணும்ல.
ஒருத்தர் பண்ணுற தப்புக்கு எல்லாரும் ஆளாக வேண்டியதாக இருக்குது. வந்தீங்கன்னா மெசேஜை பாருங்கள், பேட் கமாண்ட் வருதா இல்லை அவங்க என்ன மெசேஜ் பண்ணுறாங்க எப்படின்னு பார்த்துட்டு மெசேஜ் பண்ணணும். எடுத்தோடனே மெசேஜ் பேட் கமெண்ட் பண்ணால் அப்புறம் இப்படி தான் பேச வேண்டி வரும்.
வசந்தி சந்தி சதீஷ் சென்டு ஸ்பேனர். எப்படி ஸ்பேனர் பண்ணுறது? இல்லையா? இல்லை இல்லைப்பா, நாங்கள் அப்படி இல்லை. லாஸ்ட் ஃபுட்டேஜ் வசந்தி சதீஷ் ஸ்பேனர்னா எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சாரி சாரி, லைவ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.
அப் தேர் இருக்கா? அப் 3 ஆப்ஷன் 3 இருக்கா? ஆமாம், கிளிக் பண்ணுங்க. பண்ணிட்டேன்.
அது
ஷேரு தான் காமிக்குது. கிளிக் பண்ணால் ஒரே ஒரு ஆப்ஷன் ஷேர் மட்டும்தான் காமிக்குது. அதில் ஸ்பேனர் எங்கே இருக்குது?
மேலே 3 இருக்கு பாரு, அதில் சைடில் 3 இருக்குல்ல.
மேலேயா? ம், எங்கேருந்த?
ஏய், இந்த இருக்குல்ல ஃப்ரண்ட் கேமரா, வாய்ஸு, இந்த இது 3 போல் மாதிரி.
ம், அதில் எங்கே இருக்குது 3 புள்ளி?
3 பால் மாதிரி இல்லை, மூணாவது ஆப்ஷன்.
இதுவா?
ம், அதை டச் பண்ணி பாரு.
ஆ,
ஆப்ஷன் 3 தானே சொன்னிச்சே.
ஆமாம்.
ஆ, அப்போ அதை டச் பண்ணி பாரு.
வசந்தி கிளிக் பண்ண ஆப்ஷன் 3 கிளிக் பண்ண. ஆமாம், நார்மல், ட்ரீமு, கிளாமர், பீம் அப்படின்னு காமிக்குது. என்ன பண்ணும் வசந்தி சொல்லுங்கள்? 8 PM, down, டொக்கு, சாப்பியா, சில்வரு, சில்வர் ஸ்க்ரீனு, ஸ்கெட்சு அப்படின்னு இருக்கு.
அப்போ அது இல்லை.
அதில் ஸ்பேனரே காமிக்கலையே, காணுமே. அப்போ எது? நோ நோ, வேறு எதில் இருக்குன்னு தெரியலையே. மேலேன்னா இங்கே மேலே லைக்கு லைவ் அது மட்டும்தான் காமிக்குது. சைடில் 3 டாட் இல்லைப்பா, கீழே தான் 3 டாட் இருக்குது. அதில் டச் பண்ணால் ஷேரு அதுதான் காமிக்குது. இது இல்லை. வேறு எதை சொல்கிறீங்க 3 டாட்டு?